கலவான பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பணப்பொல, கும்புருகொட, பெலவத்த, அப்புகொட மற்றும் குடவ ஆகிய கிராமங்களில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்கின்றனர். இவர்களின் பிரதான தொழிலாக தேயிலை உற்பத்தி காணப்படுகிறது. இக்கிராமங்களுக்கு செல்லக்கூடிய பிரதான வீதி பாரியளவு சேதமடைந்து காணப்படுவதால் அம்மக்கள் பெரும் அசௌகரியத்துக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இதன் காரணமாக தங்களது தொழிலை மேற்கொள்ள முடியாத நிலையில் அதிகமான மக்கள் அப்பகுதியில் இருந்து வெளியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆரம்ப காலத்தில் இக்கிராமங்களுக்கு செல்வதற்காக ஒரு தனியார் பேருந்து இயங்கியது. தற்போது குறித்த வீதி சேதமடைந்துள்ளதால் பழுது ஏற்பட்டு குறித்த பேருந்து சேவையும் நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பாடசாலை மாணவர்கள், தொழிலுக்கு செல்பவர்கள் என அனைவரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். நோயாளிகளையோ கர்ப்பிணி தாய்மார்களையோ வைத்தியசாலைக்கு அழைத்து செல்வதாயின் மக்கள் இணைந்து தூக்கிக் கொண்டு செல்ல வேண்டிய நிலை காணப்படுகிறது. பாடசாலை மாணவர்கள் தினமும் சாலையில் காலணிகளை கழட்டி கைகளில் எடுத்துக்கொண்டு குறித்த சாலையை நடந்து சென்று பாடசாலை அடைந்த பின் கால்களை கழுவிவிட்டு பாதணிகளை அணிந்து செல்கின்றனர். மிகவும் சேதமடைந்து காணப்படும் குறித்த வீதியை சீரமைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.